காலை வணக்கங்கள். நல்லதே விரும்பும் அன்பர்கள் காலை வணக்கம். நல்லதே விரும்பும் முருகானந்தன். அங்கே ஃபுல்லாக அந்த இடத்துல அந்த கை கழுவுற இடத்துல நம்ம திருமுருகன்பூண்டி கோயிலில் கை கழுவுற இடத்துல கல் நிறையா இருந்தது. பெரிய பெரிய கல்லெல்லாம் ரெண்டு முறை பொறுக்கிட்டேன். முதலே வந்து பொறுக்கியாச்சு. எங்களுடைய வேர்ல்டு க்ரீன் லவர்ஸ் ஃபெடரேஷன் சார்பாக வந்து பொறுக்கிட்டோம். திருப்பி இன்றைக்கி வந்து இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி இதுக்காக வந்திருந்தேன். வந்தால் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொடிக்கற்கள் வந்து ஃபுல்லாக ஏகத்துக்கு இறஞ்சு எல்லாருடைய பாதங்களையும் பக்தருடைய பாதங்களையும் நோகடிச்சிருந்தது. அதை நான் முன்னாடி என்னோடய முதி முன்னோட பதிவில் போட்டிருந்தேன். இப்போது பாருங்கள், எல்லோரும் ரொம்ப எளிமையாக வந்து ஈஸியாக லகுவாக வந்து கை கழுவுறதை பாருங்கள். எந்த சிரமமும் இல்லாமல் எந்த சங்கடமும் இல்லாமல் வர்றாங்க. நம்பிக்கையோடு வர்றாங்க. பகவானத்தில் வர்றோம், நமக்கு எந்த கஷ்டமும் வராதுங்கிற நம்பிக்கை. ஏன்னா அந்த கற்கள் நம்ம காலை குத்துறப்போ ரொம்ப வே மனசு வேதனையாக இருக்கும். அப்போது அறம் சிந்த அறம் சார்ந்த அறம் சிந்தனை உள்ளவர்களை தான் நம்ம வந்து கோவில் நிர்வாக அதிகாரியாக போடணுங்கிற நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏன்னா இது ஒரு பெரிய கோவில் கிடையாது. ஒரு ஒரு பத்து ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். இனியாவது நிர்வாகம் கவனிக்கணும். நல்லது விரும்பும் முருகானந்தன் JeYYiPPA Nee Channel.